Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம்னா, நம்ம வந்து பூம்புகார் தான் போயிருக்கோம். திருக்கடையூர் கடம்பூரில் வந்து ஒரு மேரேஜு, அதுக்காக வந்தோம். சரி அப்படியே பூம்புகார் போயிட்டு போகலாம் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு பிளானு வந்தோம். வந்துட்டு கடலுக்கு வந்தோடனே, நான் வரைக்கும் கடலுக்கு போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. ஒரு தடவை மெரினா பீச்சுக்கு போயிட்டு நான் போகல, பயந்துட்டு தண்ணியை பார்த்துட்டு தண்ணினா பயம்ன்ட்டு போகல. தண்ணி நிறையா இருக்குமா, அதுக்காக பயந்துட்டு முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே நின்றுட்டு வந்துட்டேன். இப்போ தான் இது அழைச்சிட்டு, இதான் ஃபஸ்ட்டு டைம் கடலுக்குள்ளே அந்த கிட்டத்தட்ட போனது. அந்த அலையை பார்த்தோன்னே பயம் வந்துடுச்சு. ரொம்ப கிட்டத்தட்ட வந்துச்சா, ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு செம்ம ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் தண்ணியிலலாம் நான் இறங்கலை, அலையை பார்த்துட்டு பயந்துட்டு. வீட்டில் உள்ள மற்றவங்க தான் தண்ணியில் இறங்கி என்ஜாய் பண்ணாங்க, நானாக இறங்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போனோடனே அந்த அலை தண்ணி நல்லா மேலே பாஞ்சு பாஞ்சு வருது, அதெல்லாம் பார்த்தோன்னே ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. மனசில் உள்ள பாரமே குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல இருந்த மட்டும் மனசில் உள்ள கஷ்டம் எல்லாமே அந்த இயற்கையை பார்த்தா கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்களா, அது கண்டிப்பாக உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேகங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கருவாடு வாங்க வந்தோம். இங்கே பாருங்கள், பால் கருவாடு, நெத்திலி, சனக்குனி இதெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து நெத்திலி கருவாடும் பால் கருவாடு, சனக்குனி இது மூணு மட்டும் எல்லாத்துலேயும் அரை அரை கிலோ வாங்கினேன். எல்லாமே ஆனால் ரேட்டு 300 ரூபா 400 ரூபா அது மாதிரி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆகிடுச்சி, வெயிலாக இருந்துச்சுன்னு அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் பூம்புகார் போயிருக்கீங்களா என்னங்கிறத கமெண்ட்.